Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், புவிசார் அரசியல் நிபுணர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
india pakistan அடுத்த கட்டம் போரை நோக்கி செல்லுமா அப்படிங்கிறது ஒரு சர்வதேச விவாதமாக மாறி இருக்கிறது. அமெரிக்கா, ரஷ்யா எல்லாம் வேடிக்கை பார்க்குது. சமாதானமாக போங்கன்னு ஒரு மேலோட்டமாக சில வார்த்தையை சொல்லுது. துருக்கி நான் ஆதரிக்கிறேன் பாகிஸ்தானுங்குது. சீனா ஒரு மாதிரி pakistan ஆதரவு நிலைப்பாடு, அப்புறம் லைட்டாக பின்வாங்கல்ங்கிற மாதிரியான நிலையில் போய் கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் இது அடுத்த கட்டம் எப்படி போகும்னு பார்க்குறீங்க? நம்ம தமிழ்நாடு அரசு இராணுவத்தை ஆதரித்து பேரணி நடத்துகிறாங்க. இந்த போர்க்கால சூழல் உங்க அனுபவம் பார்வையிலிருந்து அடுத்த கட்டம் எப்படி போகும்னு நீங்க பாக்குறீங்க?
போரை பற்றிய பாலஸ்தீனிய கவிதைகள் வந்து ரொம்ப உருக்கமானவை. அது எங்கள் காலத்திலிருந்து அந்த கவிதைகள் மேற்கோள் காட்டப்படுகின்றன. இன்னொரு முறை வந்து ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக அதை வாசிப்பதில் தவறு இல்லை என்று நான் நினைக்கிறேன். போர் ஒரு நாள் முடிவடையும்.
தாராளமா.
தலைவர்கள் கைகுலுக்கிக் கொள்வார்கள். இறந்து போன மகளின் வருகைக்காக வயதான தாய் காத்திருப்பார். காதல் கணவனை எதிர்பார்த்து காத்திருப்பாள் அந்த பெண். அந்த குழந்தைகள் தங்கள் சாகச அப்பாவின் வருகையை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். போருக்கான விலையை யார் தருகிறார்கள் என்பதற்கான சாட்சி நான். இது ஒரு கவிதை. இப்போ போருக்கான விலை யாரால் தரப்படுகிறது? பொதுமக்களால் தான், சாமானியர்களால் தான் போருக்கான விலை கடைசியில் தரப்படுது. எங்க காலகட்டத்தில் நான் பள்ளி மாணவனாக இருந்தபோது இந்தோ சீனா யுத்தம் 1962. பொலிட்டிக்கலாக என்ன ஈவெண்ட் வந்துச்சுன்னா கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டாக பிளவுபட்டது. அது பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டு.
ஓ, அது போர் தான் காரணமா?
யுத்தத்தில் போர் தான் காரணம். அதாவது சிபிஎம் சிபிஐயா எப்படி பிரிஞ்சதுன்னா, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒரு பிரிவினர் சீன ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தார்கள், ஒரு பிரிவினர் ரஷ்யா ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தார்கள். ஏற்கனவே அந்த நிலைப்பாடு, அந்த பிளவு அந்த கட்சியில் இருந்தது. சீன போரின் போது பெரிதளவுக்கு வெளிப்பட்டது. தமிழ்நாட்டு அரசியலில் மாபெரும் மாற்றம், திராவிட நாடு கொள்கை கைவிடப்பட்டது. அது ஒரு மாபெரும் மாற்றம். தம்பி, நாடு இருந்தால்தான் வீடு இருக்க முடியும், வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும். அண்ணா சொன்னது. ஏன்னா திராவிட எண்ணி துணிக கருமம், எண்ணி துணிக கருமம்.
எண்ணி துணிக கனிமம், எண்ணி துணிக கனிமம் ஒரு நூல்ல விலைக்கு.
இதுல என்ன காரணம்? போரை பயன்படுத்தி பல சட்டங்கள் மத்திய அரசால் கொண்டு வரப்படும். இது பழைய உதாரணம் தான். பிரிவினைவாத தடை சட்டம் வந்தது அப்படிதான். அது வரைக்கும் வந்து திராவிட நாடு திராவிட நாடுங்கிற ஒரு கனவு, ஏன் வேண்டும் இன்ப திராவிடம் நூல்கள், எங்கள் திராவிட பொன்னாடு, எங்க பள்ளி காலகட்டத்தில் அது வந்து ஒரு பெரிய இனிக்கும் கனவு. 62 கைவிடப்பட்டது. பள்ளி கிட்டத்தட்ட பள்ளி நிறைவு பருவத்தை நோக்கி நான் வந்துட்டேன்.
போரின் விளைவு, இன்னொரு விளைவு என்ன ஆயிற்று? பெரிய அளவுக்கான விலைவாசி உயர்வு. ஜவஹர்லால் நேருவின் தலைமைக்கு தோல்வி அந்த போர். பஞ்சசீலம் கொள்கையோட போனார் அவரு. இந்தோ சீனா பாய் பாய் பஞ்சசீலம் தான் ரொம்ப எங்க ஸ்கூல் டேஸ்ல கட்டுரை போட்டிக்கெல்லாம் தலைப்பு வந்து பஞ்சசீலம் தான். 5 ஒழுக்க நெறிகள், சீனாவுக்கும் நமக்குமான ஒழுக்க நெறிகள். அதுல வந்து இரு நாட்டினரும் சகோதரர்கள், உயர்ந்த ஹியூமன் தத்துவங்கள் தான். தமிழ்நாடு கூட அது அப்போ நம்ம எப்போதும் வந்து சொல்கிற யாதும் ஊரே யாவரும் கேளீர் இதெல்லாம் சொல்லி ரொம்ப பாராட்டுவோம். கட்டுரைகள் எல்லாம் அந்த தலைப்பை வச்சு கட்டுரை எழுதிட்டு இருப்போம். ஆனால் அது சீனா வந்து அப்படியா நம்மளை நினைக்கல. ஆக இப்ப நமக்கும் அது தோல்வி. இங்க தமிழ்நாட்டு ஒரு திரைப்படம் ரத்த திலகம், சிவாஜி கணேசன் நடிச்சு ரத்த திலகம் அந்த படம், இதெல்லாம் வந்து அந்த யுத்த நிதி திரட்டுதல் இதெல்லாம் பள்ளி 62ல தயாரிக்கப்பட்டது, லேட் ஆயிடுச்சு, வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
ஆமா, சிவாஜி கணேசன் படம் 62ல தான் அந்த படம் வந்துச்சா? 62 தானே அதுவும்? ம் ம்.
அதனாலதான் படம் சரியா போகல. போர் சூழல்லாம் முடிந்த பிறகு படம் வந்துச்சு.
ஓ, சரி சரி.
படத்தோட ஒரு பாடல் ரொம்ப பாப்புலர், அதாவது பசுமை நிறைந்த நினைவுகளே, பசுமை நிறைந்த நினைவுகளே பாடி திரிந்தோம்.
பாடி தெரிந்த, ஆமா ஆமா,
அது வந்து இன்றைக்கு கல்லூரி பிரிவு.
ஆண்ட ஆமா ஆமா பாடுவாங்க. ஆண்டவன் கட்டளை படத்திலையும் கடைசி காட்சியில நேருவின் வழி ஏற்போம்னு சிவாஜி சொல்ற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வருமே. சீன போற ஏதோ ஒரு சரியா தெரியல எனக்கு. ஆண்டவன் கட்டளை கிளைமேக்ஸ்லயும்
அது எனக்கு சரியா நினைவுல இல்லை.
சிவாஜி அப்படி சொல்ற மாதிரி.
இந்த படம் ரொம்ப நினைவுல இருக்கு. ஏன்னா நாங்க எங்களோட டூரிங் டாக்கிஸ்ல எல்லாம் இந்த படத்தை வெளியிட்டது அதெல்லாமே எனக்கு நினைவுல இருக்கு.
ம் ம் ம்.
போர் வந்து ஆபத்தானதுதான்.
ஆ
அதற்கு பிறகு அடுத்த 3 வருடங்கள்ல இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1965 ஜனவரி 26 தொடங்கணும். 25 நாங்க தொடங்கிட்டோம். பெரிய போராட்டம், இராணுவம் வந்து இங்க அடக்குது, துப்பாக்கி சூடு, அப்போ இராணுவத்தின் பேர்ல பெரிய வெறுப்பு, இதெல்லாம் வந்து இருந்த காலகட்டம் தமிழ்நாட்டுல. அடுத்த சில மாதங்கள்ல இந்திய pakistan யுத்தம். இந்திய pakistan யுத்தத்துல லால் பகதூர் சாஸ்திரி பிரதமர். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல லால் பகதூர் சாஸ்திரி வில்லனாக சித்தரிக்கப்பட்டார். போரின் விளைவாக அவர் கதாநாயக அந்தஸ்துக்கு உயர்ந்தார். தாஷ்கண்ட் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடும்போது அவருக்கு இதய அடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். அவரோட உடலை வந்து pakistan தளபதி அயூப் கான் தூக்கிட்டு வந்தார். அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு அவரோட இமேஜை வந்து இந்தியா முழுசும் உயர்த்தியது. அப்புறம் தான் இந்திரா காந்தி அம்மாவோட ஆட்சி. இந்திரா காந்தி, அதாவது இதுல அரசியலையும் சேர்த்து நீங்க பார்க்கணும். எல்லா போர் சூழல்லையும் அரசியல் முடிவுகள் இருக்கு. லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படும் போது இந்திரா காந்தி அம்மா தன்னை பிரதமராக தேர்ந்தெடுக்கணும்னு விரும்புறாங்க. நேருவுக்கு அடுத்த வாரிசு நான் தான்.
ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க இந்த காங்கிரஸ் கட்சியோட தலைவரெல்லாம் ஆயிருந்தாங்க. எனவே நான் தான் உண்மையான வாரிசுன்னு சொல்லும்போது இங்க தமிழ்நாட்டு தலைவர்கள் காமராஜர் உள்ளிட்ட பெருந்தலைவர்கள் தான் லால் பகதூர் சாஸ்திரி சீனியாரிட்டி அதுக்கான ஒரு மரியாதையெல்லாம் கொடுத்து அவரை, உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸும் இருந்தது, அதை வந்து அவரை பிரதமராக்கினார்கள். அவர் அன்பார்ச்சுனேட்லி இறந்த உடனே உடனடியாக இந்திரா காந்தி அம்மாவை நாடு, நாட்டின் நலன் இப்படியான ஒரு இதுல இந்திரா காந்தி அம்மா பிரதமரானார்கள்.
மெஜாரிட்டி இல்லை. என்ன காரணம்னா காங்கிரஸ் கட்சியில அதுக்கு எதிர்ப்பு இருந்தது. அப்புறம் ஜனாதிபதி தேர்தல் வருது. ஜனாதிபதி தேர்தலில் அவங்க இந்திரா காந்தி ஒரு கேண்டிடேட் we. கிரியை ப்ரொப்போஸ் பண்ணி மனசாட்சிப்படி எம்பிக்கள் ஓட்டு போடணும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தார். அதுல வந்து
நீலம் சஞ்சீவ ரெட்டியை ஸ்தாபன காங்கிரஸ் இது பண்றாங்க.
ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளர், அதுல இந்திரா காந்தி வேட்பாளர் we. கிரி வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டின் ஆதரவு அதுல முக்கிய காரணம்.
திமுக ஆதரவு. ஆமா
25 எம்பியோ ஆமா 26 எம்பியோ வந்து ஆதரவு ரொம்ப முக்கிய காரணம். இப்படியான சூழல்ல வந்து 65 யுத்தத்துக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு அரிசி பஞ்சம் ஏற்பட்டது. அரிசி பஞ்சம் ஏற்பட்டு ரொம்ப கடினமான ஒரு உணவு சூழல் ஏற்பட்டது. அந்த யுத்தத்துல நமக்கு வந்து அமெரிக்கா மாதிரியான நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிக்கல. அதற்கு பிறகு வந்து அரிசியே பெரிய பிரச்சனையாக மாறி 67 தேர்தல் வரும்போது ரூபாய்க்கு 3 படி அரிசிங்கிற அந்த கவர்ச்சி வாக்குறுதி, எனக்கு தெரிஞ்சு அரசியலின் முதல் கவர்ச்சி வாக்குறுதி அதுதான்.
ஆமா
காங்கிரஸ் கட்சி வீழ்த்தப்பட்டது. அதை ஒட்டி நடந்த இடைத்தேர்தல்களில் இந்தியா முழுசுமே காங்கிரஸ் கட்சி தோத்து போச்சு. 66ல தோத்துருச்சு. 67 வந்து தமிழ்நாடையும் இழந்தார்கள். அது போக கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாநிலங்கள்லையும் அவர்கள் ஆட்சி பொறுப்பு தனியாக ஆட்சியில் இருந்ததே அதையும் இழந்தார்கள். இது போருக்கு பிந்தைய நிலைமை. அப்ப 62 போர்ல ஏற்பட்ட அரசியல் மாறுதல்ங்கிறது இங்க கம்யூனிஸ்ட் கட்சியோட அகில இந்திய அளவிலான பிளவு, திராவிட நாடு கோரிக்கை. 67 65 போருக்கு பிறகான 67 நிலவரம் என்ன, இங்க வந்து ஆட்சி மாற்றம். இப்படியான ஒரு சூழல் 2 போர்லையும் அதை நான் கண்ணால பார்த்த விஷயம். முதல் போர்ல பள்ளி மாணவன், ரெண்டாவது போர்ல கல்லூரி மாணவன். மூன்றாவது போர் 71. 71 வந்து பங்களாதேஷ் யுத்தம். முன்னதாக வந்து pakistan ஒரே நாடாக, ஆனா 2 பிரிவா இருக்கு. அதுவே ஒரு விசித்திரமான ஒரு சரித்திரத்தோட விபரீதங்க. அது ஒரு நாட்டின் 2 பிரிவுகளுக்கு இடையில மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வேற ஒரு நாட்டுடைய வான் எல்லை. அது கிழக்கு pakistan, மேற்கு pakistan, நடுவுல இந்தியா. அப்படியாக நாட்டு பிரிவினை நடந்தது. கிழக்கு pakistan மக்கள் வந்து அவர்கள் வங்க மொழி, மேற்கு pakistan வந்து உருது மொழி. திருப்பியும் இந்த ஒற்றை கலாச்சாரத்தை உயர்த்தி பிடிக்கிற முயற்சி இந்தியாவில எவ்வளவு ஆபத்தானதோ அதுக்கு நமக்கு சமகால சாட்சி pakistan. உருது கலாச்சாரத்தை அவங்க உயர்த்தி பிடிச்சாங்க, வங்க மொழியை அழுத்துனாங்க. கடைசியில வந்து கிழக்கு pakistan, அன்றைய கிழக்கு pakistan ல அவாமி லீக் வெற்றி பெறுது, பெரிய அளவுக்கு பிரம்மாண்ட வெற்றி.
ஆமா ஆமா.
ஆனா பதவி ஏற்பதற்கு மேற்கு pakistan அவங்க அலோவ் பண்ணல. அப்புறம் இராணுவத்தை அனுப்பி அடக்கிற முயற்சி. அதுலதான் அந்த 70களிலிருந்து ஏற்பட்ட பிரச்சனை. இங்க பெரிய அளவுக்கு பத்திரிகை செய்திகள் வரும். நான் அப்போ வந்து கவர்மெண்ட் சர்வெண்டா வேலைக்கே வந்தாச்சு, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர். பெரிய அளவுக்கு பத்திரிகை செய்திகள்லாம் வரும். இந்திரா காந்தி அம்மா உலக நாடுகள் இதே மாதிரி உலக நாடுகளோட இது பண்ணி நமக்கு வந்து என்னென்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா, அங்கே ஒரு பெரிய புயல் வெள்ளம் ஏற்பட்டுச்சுங்க கிழக்கு pakistan ல. அது ஒன்றும் மேற்கு pakistan அதுக்கு சரியான நிதி உதவியே அளிக்கலை. லட்சக்கணக்கான பேர் இறந்து போயிட்டாங்க. அது தப்பிச்சு வந்தவங்கலாம் இந்தியாவுக்கு அகதிகளாக வந்தார்கள். அதுல தீவிரவாத செயல்கள் வந்து நம்மளோட வங்க மாநிலத்துல பெருகுச்சு. இப்ப கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு நிலைமை தான் அது. அகதிகள் இல்லை இப்போ pakistan ல இருந்து. அப்போ வந்து நமக்கு வங்கதேசம், இன்றைய வங்கதேசத்துல இருந்து அன்றைய கிழக்கு pakistan ல இருந்து அகதிகள் படைபடையா வந்தாங்க.
அப்புறம் வந்து முக்தி வாகினி, அதுதான் வந்து வங்கதேச விடுதலை இராணுவம், ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில. அவரோட வம்சாவளியை சேர்ந்தவர் தான் இப்போ இந்தியாவில் அடைக்கலமாக இருக்கிற ஹசீனா.
ஆமாம் ஆமாம், ஹே தேசினா, ஆமாம் ஆமாம்
ஹசீனா. இப்போ இந்திரா காந்தி அம்மா தலையிட்டு அந்த போர்ல பெரிய வெற்றி, கிட்டத்தட்ட 1 லட்சம் pakistan இராணுவத்தினர் வந்து சரணடைந்தார்கள். இந்த ரெண்டு யுத்தத்திலையும் இந்தியா செய்த தவறுன்னு அப்போ விமர்சனம் செய்யப்படுது என்னன்னா, pakistan கிற நாட்டை வந்து பெரிய அளவுக்கு நம்ம வந்து, அதாவது ரெண்டு துண்டா ஆக்கிட்டாங்க இந்திரா காந்தி அம்மா. ஆனாலும் கூட அந்த pakistan உக்கு இன்னும் பெரிய அளவுக்கு நம்ம அந்த 90,000 பேரை நம்ம விடுதலை பண்ணியிருக்க கூடாது, பெரிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற உணர்வு அப்பவும் விமர்சனமா வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பல வருடங்கள் அமைதி தான், எல்லையில ஆங்காங்கே ஏற்படுகிற சம்பவங்களை தவிர. அடுத்த பெரிய யுத்தம்னு சொல்ல முடியாது, கார்கில் யுத்தமா ரெண்டு நாடுமே டிக்ளேர் பண்ணல, பிராக்சி வார் தான் அதுக்கு பிறகு நடந்தது எல்லாமே. அதாவது மரபு சார்ந்த யுத்தம் ரொம்ப செலவு பிடிக்கிற விஷயம். இப்ப நம்ம ஒரு நாள் டிவிகளிலே பார்க்கிற இந்த ட்ரோன் அட்டாக்கு, அந்த ட்ரோனுக்கு கவுண்டர் அட்டாக் எல்லாம் ஒரு 1000 கோடி ரூபா வருங்க. ஒரு 20 நிமிடம் இல்லைன்னா 25 நிமிடம் ரெண்டு நாடுகளும் சண்டை போடுறதுங்கிறது செலவு 1000 crores ரொம்ப ஈஸியா வரும். அப்போ வந்து யுத்தம் நீடிக்க நீடிக்க வந்து ரெண்டு தரப்புக்கும் செலவு அதிகமாக இருக்கும். இந்தியா பெரிய நாடு, pakistan ரொம்ப சிறிய நாடு, அது அதோட பொருளாதாரம் சுத்தமாக அழிஞ்சிரும். அது போக வாட்டர் ப்ராப்ளம். இப்போ நம்ம திடீர்னு தண்ணியை திறந்து விடுறோம், அது கீழே சமவெளி பகுதியான pakistan பகுதிக்கு போகும். இப்போ இன்னைக்கு இப்போ வந்து நேற்றிலிருந்து ஜம்மு காஷ்மீர் பகுதியில் சரியான மழை, நம்மளால தண்ணி தேக்கி வைக்க முடியல, அதுலேயும் திறந்து விடுறோம். இதே சிந்து ஒப்பந்தம், நம்ம என்னதான் சிந்து ஒப்பந்தத்தை அமல்படுத்த மாட்டோம்னு சொன்னாலும் அது இயற்கையோட கையில் இருக்கு. இப்போ 2 நாளா அந்த ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப சமவெளி பகுதிகளில் அவங்களுக்கு வெள்ளம் ஏற்படும் போது ஏராளமான மக்கள் இதே இப்போ கிழக்கு pakistan ல இருந்து எப்படி வெள்ள பாதிப்பால இங்க வந்தாங்களோ அதே மாதிரி பஞ்சாப் மாதிரியான மாநிலங்களுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் டிஸ்பிளேஸ் ஆகிறத நம்ம தடுக்கவே முடியாம போயிடும்.
ம் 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 ம்
நான் பஞ்சாப்ல வேலை பார்க்கும் போதுங்க, pakistan பார்டர்ல இருந்து டரன் டரன் மாதிரியான ஊர்களுக்கு வந்து உரத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. உரம் டிமாண்டு, நம்ம அங்க ஸ்டாக் பண்ணி வச்சிருப்போம். ஆனா இவன் வந்து வாங்கிட்டு போயிடுவான், தலைச்சுமையா சுமந்துட்டு போயிடுவாங்க. இப்போ கூட நம்மளோட விவசாயிகள், நம்ம ஃபென்ஸ் போட்டு வச்சிருக்கிறோம் எல்லையில. அப்போ ஃபென்ஸ் கூட கிடையாது, அது 75 காலகட்டம் நான் சொல்றது. இப்போ ஃபென்ஸ் போட்டு வச்சிருக்கோம். ஆனா ஃபென்ஸுக்கு அந்த புறம் pakistan உக்குள்ள நம்மளோட நிலம் இருக்கு, அங்க பயிரிட்டு இருக்காங்க. கடைசியில இப்போ யுத்தத்துக்கு முன்பு வந்து அப்படி பயிரிட்டு இருந்தா உடனே அறுத்துருங்க, ஹார்வெஸ்ட் பண்ணிருங்கன்னு இந்தியன் கவர்மெண்ட் சொல்லி அவசர அவசரமா வந்து ஹார்வெஸ்ட் பண்ணாங்க.
ம் ம்
அதெல்லாம் வீடியோக்களாக வந்து சமூக வலைதளங்களையும் பிற தளங்கள்லையும் வெளியில வந்துச்சுங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய நாடு, பெரிய உபகண்டம், அது ஆர்டிபிஷியலா தான் பிரிச்சிருக்கு. பஞ்சாப் இன்றைய பஞ்சாப் அன்றைக்கு ஒரு பரந்து விரிந்த பஞ்சாப் மாநிலம், அது ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். ரெண்டா பிரிச்சிருக்கிறோம்னா இப்போ பகவல்பூர்ல அட்டாக் நடக்குன்னா, நான் அமிர்தசர்ல இருந்தேங்க. அப்ப அமிர்தசர்லயும் அட்டாக் நடக்கு, அமிர்தசரஸ் பொற்கோயில் இருக்கிற இடம். அங்கேருந்து வந்து ஒரு 80 கிலோமீட்டர் தான் வரும் அது. இப்போ நம்மளோட ஜோத்பூர் இந்த மாதிரியான பகுதிகள்ல இருந்து ரொம்ப கூப்பிடு தூரம் மாதிரி தான்.
ம் ம்
ஆனா ட்ரோனோட எல்லைன்னு நீங்க பாத்தீங்கன்னா அது கண்ணு கட்டிய தூரத்துக்கு அப்பால, அதாவது விஷுவல் டிஸ்டன்ஸையும் தாண்டியது, கண்ணிலே பார்க்க வேண்டாம்.
ம் ம்
இங்க இருந்தே வந்து நம்ம ட்ரோன் தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்தோம்னா அந்த ட்ரோன் வந்து அடிச்சிடுறாங்க. அடிக்கும்போது விழுகிற டெபிரிஸ் எங்க விழுகும்னு யாருக்குமே தெரியாது. அது அவங்க பார்டருக்குள்ளேயும் விழலாம், நம்ம பார்டர்லையும் விழலாம், நம்ம எல்லைக்குள்ளேயும் விழும்போது பெரிய அளவுக்கான டேமேஜ் சாமானியர்களுக்கு வரும்.
ஆமா ஆமா. ம்.
அதனாலதான் அந்த பாலஸ்தீனிய கவிதையோட கடைசி பகுதி, அதற்கான விலையை யார் கொடுக்கிறார்கள்? சாமானியர்கள் தான் கொடுக்குறாங்க. அப்போ போர் எல்லாமே சரிதான், ஆனா அது எப்போ நிற்கும்னு முதல்ல டிசைட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் எல்லாருக்கும் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேங்க.
ஆமா. ம் ம்.
அதாவது போரை தொடங்குவது எளிதாக இருக்கலாம், போரை நிறுத்துவது கடினமாக இருக்கலாம். ஆனால் சரியான நேரத்தில் போரை நிறுத்துவது எப்படி என்று தெரிந்து கொண்டுதான் போர் தொடங்கப்பட வேண்டும். இப்படிதான் வந்து உலக வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.
இல்லை, இப்போ ஆனால் செய்திகள் வரும்போது கராச்சி முழுக்க கைப்பற்றப்பட்டு விட்டது, லாகூர் முழுக்க நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு, pakistan இன் முக்கிய தலைநகரங்கள் எல்லாமே பாதிப்புக்குள்ளாயிருச்சு, இது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் வருது. இது எப்படி இவங்களுடைய ஆசையிலிருந்து வெளிப்படுதா, இல்லை உண்மையிலேயே pakistan ஐ கிட்டத்தட்ட ஒரு முழுமையாக முக்கியமான பகுதியில் கைப்பற்றி நம்ம இந்திய ராணுவம் இருக்கா?
pakistan இன் நகரங்களை நாம் கைப்பற்றுவது என்பது சாத்தியமான விஷயம்தான். அது அசாத்தியம்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட 65 லால் பகதூர் சாஸ்திரி அவரோட யுத்தத்தின் போதே கராச்சியெல்லாம் அடி வாங்கிருச்சு, லாகூர் வரைக்கும் அடி வாங்கிருச்சு. பல பகுதிகளை நம்ம கைப்பற்றிட்டோம், pakistan இன் பல பகுதிகளை. ஆனா எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தோம். அமைதி ஒப்பந்தம் வரும்போது எல்லாத்தையும் நம்ம திருப்பி கொடுத்தோம். கிரிட்டிசிசம் வந்துச்சு, ஏன் திருப்பி கொடுக்கணுங்கிற கிரிட்டிசிசம் வந்துச்சு. ஏன்னா அது ஒரே நாடா இருந்தது தானே, நம்ம பகுதி தாங்க அது, அதை ஏங்க நம்ம திருப்பி தரணும், இப்படியான பார்வை வைக்கப்பட்டது.
ஆமா ஆமா.
பங்களாதேஷ் யுத்தத்திலையும் நம்ம திருப்பி கொடுத்தோம். அதாவது ரெண்டு முனையில பங்களாதேஷ் யுத்தம் நடக்குது. ஒரு முனை கிழக்கு pakistan முனை, அது சைமல்டேனியஸா மேற்கு pakistan முனையிலையும் இந்திரா காந்தி அம்மா இன்னொரு வார் ஃப்ரண்ட் ஓபன் பண்ணாங்க. pakistan உக்குள்ள ஊடுருவி நமது படைகள் கைப்பற்றின, திருப்பி கொடுத்தோம். இப்போ அதே கான்செப்ட் வந்து உக்ரைன் ரஷ்யா போர்ல ரஷ்யா திருப்பி கொடுக்க மறுக்குது. சேம் திங் தான். ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய நாடுங்க, பிரம்மாண்டமான நாடு, நம்மளோட பெரிய நாடு. உக்ரைன் ரொம்ப சின்ன நாடு, pakistan ஓட சின்ன நாடு. போர் முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. இந்த தொடங்கினோன்னு முடிஞ்சிருங்க, இதெல்லாம் ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க மாட்டாங்கன்னு. கடைசியில் 1.5 வருஷத்துக்கு மேல ஆக போகுது, இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா உக்ரைன் இப்போ என்ன பிரச்சனை, அமைதி ஒப்பந்தம் இப்போ ஒரு மாசம் சீஸ்ஃபயர் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்துக்கு நேற்றிலிருந்து பேசிட்டு இருக்காங்க உக்ரைன் போர்ல. ஒரு மாசம் சீஸ்ஃபயருக்கு உக்ரைன் விதிக்கிற நிபந்தனை என்னன்னா, எங்க பகுதியில் நீங்க கைப்பற்றின பகுதியிலிருந்து ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேற வேண்டும், அதான் ரஷ்ய ராணுவம் வெளியேற வேண்டும்ங்கிறது அவங்க வைக்கிற நிபந்தனை. ரஷ்யால அதுக்கு எதிர்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து இதெல்லாம் எங்க பகுதி தாங்க, ஒரே சோவியத் ரஷ்யாவா இருந்த பகுதி தானே, இப்ப எப்படி ஒரே இந்தியாவா இருந்தது தானே நம்ம, அப்ப நம்ம ஏன் திருப்பி கொடுக்கணும்?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ கான்செப்ட் மாறுது. அதாவது முன்பு போர்கள் நடக்கும்போது ஒரு பல பல நூறு வருடங்களுக்கு முன்பு நாடு பிடிப்பது நோக்கமா இருந்துச்சு. ஒரு நாட்டை வந்து இன்னொரு நாடு போர் தொடுத்து கைப்பற்றும்.
அப்புறம் மாடர்ன் வார்ஃபேர், அதாவது வேர்ல்டு வார் 2க்கு பிறகு அப்படியான போக்கு கிடையாது, உலகத்துல கிடையாது, அப்படியான போக்கு கிடையாது. இப்ப சமீப காலமாக அப்படியான போக்கு வந்திருக்கு. இந்த இடம் ரொம்ப ஆபத்தான இடம். எப்படி இதை கிராஸ் பண்ண போறோம்னு எனக்கு தெரியல.
இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு கூட இராணுவ அணிவகுப்பு நடத்துகிறாங்க. இந்திய இராணுவத்தை ஆதரித்து ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசு நடத்துகிறாங்க. எனக்கு தெரிந்து எல்லையில் உள்ள மாநிலங்களுக்கு கூட அப்படி நடத்தலை, நம்ம தமிழ்நாடு இதை நடத்தி இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? போர்க்காலத்தில் தமிழ்நாடு அரசு, மாநில அரசினுடைய செயல்பாடை எப்படி பார்க்குறீங்க?
நம்ம முன்பு வந்து இராணுவ நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோங்க. நீங்க நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட அந்த இந்தோ சீனா யுத்தமா இருந்தாலும் சரிதான், பின்னாடி லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் யுத்தமா இருந்தாலும் சரிதான். லால் பகதூர் சாஸ்திரி இந்த போராட்டத்துல பெரிய வில்லனா சித்தரிக்கப்பட்டவர் தமிழ்நாட்டுல. அவரே பெரிய ஹீரோவா மாதிரி பெரிய அளவுக்கு போர் ஆதரவு, இராணுவ ஆதரவு நடவடிக்கைகளை எல்லாம் அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் தலைமையில், அதே மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் தலைமையெல்லாம் நடந்ததுதான். 71 பங்களாதேஷ் யுத்தத்திலும் கலைஞர் அவர்கள் இந்த மாதிரியான ஊர்வலங்கள், இராணுவ ஆதரவு பேச்சு, இதுல அவரோட பேச்சே இருக்கு. அவரோட பேச்சே வந்து ஆல் இண்டியா ரேடியோல ஒளிபரப்புன பேச்செல்லாமே இருக்கு. எனக்கு நினைவுல இருந்து சொல்ல முடியல, ஆனா தலைவர்கள் பேசினாங்க. பொதுவாக வந்து தமிழ்நாடு இதுல ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கும் எப்போதுமே. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம வந்து நேரடியாக போரின் பாதிப்புகளை தமிழ்நாடோ இல்ல தென்னகமோ அதிகமாக நம்ம பாதிக்கப்படுறது இல்லை.
வராது, வராது.
எனவே வட இந்தியாவை நம்ம வட இந்தியாவில் இருக்கிற நமது இராணுவமோ இல்லை மற்றவர்களுக்கோ நம்ம உற்சாகம் கொடுக்க வேண்டியது நம்ம கடமைன்னு நம்ம நினைக்கிறோம். அவங்களுக்கு உற்சாகம் கொடுக்கணும், அவங்க துன்பமான வேலையில வந்து இது தமிழ்நாடு வந்து கை கொடுக்குதுங்கிற உணர்வு இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எனவேதான் இன்றைய ஊர்வலம் அது சரிதான். இராணுவத்தை, அதாவது இந்த இடத்துல ஒரு விஷயம், முன்பு போர் நடக்கும்போது தமிழ்நாடு அரசியல் வந்து கிட்டத்தட்ட மத்திய அரசியலோட தான் இணைந்து இருந்தது. முதல் போரின் போது அங்கேயும் காங்கிரஸ் ஆட்சி, இங்கேயும் காங்கிரஸ் ஆட்சி. 1965 போரின் போது இங்க காங்கிரஸ் ஆட்சி தான், ஆனா திமுகவோட வீச்சு கூட ஆரம்பிச்சிருச்சு. 65, 67 திமுக ஆட்சி.
ஆமாம் ஆமாம். அப்போ திமுக அதிகாரத்துக்கே வரல.
71 65ல அதிகாரத்துக்கு வரலங்க.
ம்
66ல இருந்து இடைத்தேர்தல்கள் வெற்றி, திமுக அதிகாரத்துக்கு வந்துருங்கிற எண்ணம் வந்துருச்சு. அப்புறம் வந்து காங்கிரஸ் எதிர்ப்பு கூட்டணியை வலுவாக்கிட்டாங்கல்ல.
ம் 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 ம்.
66லயே கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் தொடங்கிருச்சு, வலுவாயிருச்சு. விருகம்பாக்கம் கூட்டம் இப்படி பெரிய அளவுக்கு வலுவாயிருச்சு அது. அப்புறம் 67 தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வீழ்த்தப்பட்டு விட்டது. ஆனா 71 மீண்டும் வந்து இந்திரா காந்தி கலைஞர் உறவு, நட்பு அது. எனவே மத்தியில இந்திரா காந்தி அம்மா எடுத்த போர் நடவடிக்கை எல்லாத்துக்கும் தமிழ்நாடு ஆதரவாக தான் இருந்தது. ஒரு படம் ஜெய் பங்களாதேஷ்னு ஒரு படங்க, அது தமிழ் எல்லாம் டப் பண்ணி பயங்கர பாப்புலர் படம் அது அந்த காலகட்டத்துல.
ஓ ஆ ஆ.
வாழ்க வங்கதேசம், இது தமிழ் படுத்துனீங்கன்னா இதான் ஜெய் பங்களாதேஷ், ரொம்ப பாப்புலரான படம். இங்க 100 நாள்லாம் ஓடுச்சு தமிழ்நாட்டுல.
எதுக்காக நான் இதை, ஆமா, எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, பொதுவாக வந்து தென்னகத்துல நேரடி பாதிப்பு நமக்கு போர்னால ஏற்படுறது இல்லை. இந்திய எல்லையோட நம்மளோட இன்டர்நேஷனல் பார்டர் வாகா பார்டர், அமிர்தசரஸ்லேருந்து நீங்க வாகா பார்டருக்கு டெய்லியே ஒரு பிக்னிக் மாதிரியே போவாங்க. வாகா பார்டர்ல இருந்து இன்டர்நேஷனல் பார்டர். காஷ்மீர்னு எடுத்தீங்கன்னா காஷ்மீர்ல வந்து எல்ஓசி தான். எல்ஓசி, எல்ஏசி. எல்ஏசிங்கிறது லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல், அது சீனா. எல்ஓசிங்கிறது லைன் ஆஃப் கண்ட்ரோல், அது வந்து Pakistan. So Pakistan occupied Kashmir, இந்தியாவில் காஷ்மீர். pakistan ஆக்குபைடு காஷ்மீர் நம்ம ஏன் சொல்றோம்னா, நாம் காஷ்மீர் முழுவதும் நமக்கு சொந்தமானதுங்கிறது தான் நம்ம நிலைப்பாடு. காஷ்மீர்ல வாக்கெடுப்பு நடத்தணும், காஷ்மீர் மக்கள் தான் முடிவு செய்யணும்னு அவங்க வேற ஒரு நிலைப்பாடு வச்சிருக்காங்க. ரெண்டு நிலைப்பாடுகளும் வந்து வெவ்வேறானவை, ரெண்டு கோட்பாடுகளும் வெவ்வேறானவை. அப்போ மாடர்ன் வார்ஃபேர்ல வெறுமனே சண்டை நடக்கிறது வட இந்தியாவில மட்டும்தான் அப்படின்னு எடுக்க முடியுமாங்கிறதெல்லாம் கொஞ்சம் சந்தேகம்தான். பழைய போர்களுக்கும் இந்த போருக்குமான பெரிய வித்தியாசம் என்னன்னா, இது வந்து highly technical, very modern. Modern வார்ஃபேர்ல வந்து என்ன வேணாலும் நடக்கும். இப்போ கடல் எல்லை, கடல் எல்லையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் கழிச்சு இன்டர்நேஷனல் கடல் வந்துடுது. இப்போ மொபைல் பிளாட்ஃபார்ம், ட்ரோனுக்கெல்லாம் மொபைல் பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. எங்க வேணாலும் அதை கொண்டு போய் அதுல இருந்து நூற்றுக்கணக்கான ஒரே நேரத்தில் புற்றீசல் மாதிரி ட்ரோன்களை அனுப்ப முடியும். ஒரு 100ஓ 200ஓ 50ஓ இப்படி ஒட்டுமொத்தமா ஏவ முடியும். அப்போ ஒரு கடற்கரை நகரத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால இருக்கிற ஒரு மொபைல் பிளாட்ஃபார்ம், அது ஒரு பெரிய ஸ்டீமர் போட்டா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு மினி ஷிப்பா இருக்கலாம், எதுல இருந்து வேணாலும் அனுப்ப முடியும்னு நிலைமை வரும்போது இந்தியாவின் எல்லா கடற்கரை நகரங்களும் வந்து ஏதாவது ஒரு வகையில அந்த போற அபாயம் அதுல இருக்கு. வைசாகோ சென்னையோ எல்லா இடத்துலயுமே அந்த அபாயம் இருக்கு.
ம் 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 ம்
எனவே தான் கடற்கரை பாதுகாப்பையும் நம்ம தீவிரப்படுத்தியிருக்கோம். பழைய யுத்தத்துக்கும் இந்த யுத்தத்துக்குமான வித்தியாசம், பழைய யுத்தங்களுக்கும் இந்த யுத்தத்துக்குமான வித்தியாசம், இந்த யுத்தத்துல ஒரே நேரத்துல மல்டி ஃப்ரண்ட் வந்து ஓபன் ஆகிறதுக்கான டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டி இருக்கு. மல்டி ஃப்ரண்ட்னா ஒரே நேரத்துல நூற்றுக்கணக்கான முனைகள்ல வந்து யுத்தம் நடப்பதற்கான டெக்னிக்கல் ஃப்ரண்ட் இருக்கு. அதனாலதான் இந்தியன் ஆர்மி அவங்க இன்னும் அபிஷியலா நமக்கு சொல்லலை, இருந்தாலும் செய்திகளை வச்சு நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரே நேரத்துல வந்து pakistan ஐ பல இடங்கள்ல அவங்க வந்து கான்ஃபரண்ட் பண்றாங்க. pakistan ஓட பல நகரங்கள் ஒரே நேரத்துல நம்ம அதாவது pakistan எனிமி ஸ்டேட், இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் எனிமி ஸ்டேட்டை பல இடங்கள்ல வந்து என்கேஜ் பண்ணணும். என்கேஜ் பண்ணாதான் அவன் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைக்கு வரமாட்டான். இப்படி வந்து அவன் பிளான் பண்ணி செய்யறாங்க. இப்போ இது pakistan ஐயே ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை நோக்கியும் வட இந்திய அரசியல் போகுது. அது நல்லதா கெட்டதாங்கிறதெல்லாம் நம்ம இப்போ உண்மையிலே சொல்ல முடியாது. ஆனா இப்போ ராஜஸ்தான் மாதிரியான மாநிலங்கள், நான் வந்து பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், பார்ட் ஆஃப் ராஜஸ்தான்ல வேலை பார்த்தேன். அந்த மாநிலத்துல எல்லாம் இந்த உணர்வு காலங்காலமா இருக்கு. அதான் இதோட சிக்கல். ஏன்னா பிரிவினையில இருந்து நாட்டு பிரிவினையில அவங்க பாதிக்கப்பட்டவங்க.
ஆமா ஆமா, பாதிப்பு.
நமக்கு வந்து அப்படியான ஒரு எண்ணம், நேரடியான பாதிப்பு.
ஆமா ஆமா ஆமா.
பஞ்சாப்ல வந்து அப்போ ஒரு வில்லேஜ்ல தங்குறதுக்கெல்லாம் வழி கிடையாதுங்க. நம்ம போய் அந்த சாதாரண நம்ம டீலர் அவன்கிட்ட கட்டில் ரொஜாய் வாங்கி தான் தங்கணும்.
ம்.
ஒரு போர்வை மாதிரி, ஒரு திக்கான கம்பளி போர்வை மாதிரி ஒண்ணு, கம்பளின்னு சொல்ல முடியாது, ரொஜாய்மாங்க, ரொஜாய். அதை தான் தங்கணும். அவங்க வீட்டில் தான் சாப்பிடணும், அவங்க பாத்ரூம் தான் யூஸ் பண்ணணும். அவங்க முஸ்லீம்னா கொடுக்க மாட்டாங்க. அதான் அதோட சிக்கல். நீங்க என்ன முஸ்லீமான்னு நம்மகிட்டே கேட்பாங்க. ரொம்ப மன கஷ்டமா இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம அப்படியான சூழ்நிலை அங்க போகல.
ஆமா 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 ஆமா.
ஸோ நம்மளால அது எப்படி ஜீரணிக்கவே முடியாதபடி இருக்கும். ஆனா அவன் ஸ்ட்ரிக்டா கேட்பாங்க அவங்க. ஏன்னா அவங்க வந்து இன்னொரு மதத்தினர் யூஸ் பண்ண பாத்ரூமோ இல்ல நம்ம யூஸ் பண்ற பாத்ரூமோ அவங்களுக்கு எப்படி தர்றதுங்கிற பிரச்சனை அங்க இருக்கு. இது ஒண்ணு சிக்கலுங்க.
Okay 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 okay.
இது வந்து நீங்க ராஜஸ்தானோட ஹிஸ்ஸாரை தாண்டி சில ராஜஸ்தான் கிராமங்கள்ல நான் தங்கியிருக்கேன். அங்கேயும் இதே தான் இருந்துச்சு. நான் சொல்றது 65 நிலவரம். இன்னை வரைக்கும் அப்படி இருக்கிறதான் நான் செய்திகளை பார்க்கும்போது உணர்றேன். அப்போ இது ஒரு மாபெரும் இரண்டு மதங்களுக்கு இடையான மோதலாக, இரண்டு இனங்களுக்கு இடையான மோதலாக அப்படியே ஆகி இதை பொலிட்டிகலைஸ் பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு அச்சம் எங்களுக்கெல்லாம் இருக்கு. அதாவது இங்க பிஜேபி பொலிட்டிகலைஸ் பண்ணுது, அங்க வந்து அவங்க பொலிட்டிகலைஸ் பண்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ரெண்டு நாடுமே, ரெண்டு நாட்டிலையுமே மக்கள் இருக்காங்கிற உணர்வு, அதுவும் நம்ம தமிழ்நாடு மாதிரி ஆட்கள் உங்களை போன்ற பத்திரிகையாளருக்கு அந்த உணர்வு இருக்கு. போர் பற்றிய ஒரு பயம், அச்சம், தேசபக்தி எல்லாவற்றையும் கலந்துதான் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத உங்க அனுபவத்திலிருந்து சொல்றீங்க. அது நீங்க சொன்ன மாதிரி அந்த மாநில எல்லை மாநிலங்களுடைய உணர்வும் நம்மளும் எந்த அளவுக்கு விலகி இருக்கிறோங்கிறதையும் சொன்னீங்க. ஏன்னா அவங்களுக்கான அனுபவம் வேற, நமக்கான அனுபவம் வேற அப்படிங்கிறதையும் ரொம்ப விரிவாக சொன்னீங்க. பார்ப்போம், இந்த போர் குறித்து உங்களுடைய அனுபவங்கள், பார்வைகள், உங்களுடைய கருத்துக்கள்னு பல்வேறு விஷயங்களை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.